ஐநா சபையினால் வெளியிட்ட அறிக்கையினால் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் நிறைவுக்கு கொண்டு வருமா? பல நாடுகள் இஸ்ரேலுக்கு நெருக்கடி கொடுக்கின்றன யுத்தத்தை நிறுத்துமாறு. 48 மணி நேரத்துக்குள் உணவு கிடைக்காவிட்டால் 14,000 குழந்தைகள் ஹமாஸில் மரணமடைவார்கள். ஐநாவின் அறிக்கை. காசா இஸ்ரேல் யுத்தம் முடிவுக்கு வருமா? 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பால் இஸ்ரேல் ஒரு பெரிய ஒரு தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் 1200 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுலேயும் இஸ்ரேலியர்கள் தான் கூடுதலாக செத்துருக்காங்களாம், இறந்திருக்காங்களாம் என்று இஸ்ரேல் நாடுகள் சொல்லியிருக்காங்க. அதால் பிற நாடுகள் இஸ்ரேல் மீது ஆழ்ந்த அனுதாபங்களையும் ஒற்றுமையையும் வெளிப்படுத்தியிருந்துச்சு. அதற்கு பிறகு ஹமாஸ் அமைப்பு 251 பேர் இஸ்ரேல்களை பிணைய கைதிகளாக பிடிச்சி காசா பகுதிக்கு இழுத்துச் செல்லும் காட்சி ஒன்று வெளியாகியிருந்தது. அந்த தீவிரவாதிகளால் வெளியாக்கப்பட்டது. இந்த காட்சியையும் உலக நாடுகள் பார்த்ததும் இஸ்ரேலுக்கு ஒரு அனுதாபத்தை தெரிவிச்சிருக்கு. அந்த காட்சிகள் உலக அளவில் இஸ்ரேலுக்கு அனுதாபத்தை ஏற்படுத்துது. ஆனால் இப்போது அந்த அனுதாபங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல குறைவடைந்து செல்கின்றது. முக்கியமாக பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் கனடா ஆகிய நாடுகள் தான் இஸ்ரேலுக்கு இராணுவத்தையும் ஆயுதத்தையும் வழங்கி போர் ஆரம்பிச்சது. இப்போது அந்த நாடுகளே இஸ்ரேலுக்கு போரை நிறுத்தும்படி கூறியிருக்கு, ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கு. ஏனென்றால் காசாவில் 48 மணித்தியாலத்துக்குள்ள உணவு கிடைக்காட்டி 14,000 குழந்தைகள் இறக்க நேரிடும் என்று ஐநா சபையால் அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிக்கை வெளியானதன் பின்னர் அந்த நாடுகள், அந்த மூன்று நாடுகளும் இஸ்ரேலுக்கு பிரதமருக்கு அறிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொல்றாருண்டா, ஹமாஸ் அமைப்பு, அதாவது ஹமாஸ் அமைப்பு வந்து பிடிச்சி வச்சிருக்க பயண கைதிகளை விட்டு விடுதலை செய்யணும், அவங்களோட தலைவர்மார்களை நாடு கடத்தணும், ஆயுதங்களெல்லாம் ஒப்படைக்கணும், அப்படியெல்லாம் செஞ்சால் தான் நான் இந்த போர் நிறுத்தத்தை பற்றி யோசிப்பேன்னு சொல்லியிருக்காரு இந்த மூணு நாடுகளுக்கு கொடுத்த அறிக்கைக்கு.